எம்ஜிஆரோ கலைஞரோ ஜெயலலிதாவோ அதுக்கு 3 படி கீழே இருக்கக்கூடியவங்க முன்னிலையில் தான் சேர்த்துப்பாங்க. இந்த PT Selvakumar என்ற நபர் அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. அவர் அன்றைக்கு சேர்ந்த பிறகுதான் அப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதே திருவாளர் பொதுஜனத்துக்கு தெரியும் இல்லையா?
பொதுஜனத்துக்கு அப்பதான் தெரியும்.
சினிமாக்காரனுக்கு தெரியலாம், சினிமாக்காரனுக்கு தெரியலாம், சினிமா ஜேர்னலிஸ்ட்டுக்கு தெரியலாம், political ஜேர்னலிஸ்ட்டு கூட தெரியாது, பப்ளிக்கு கண்டிப்பாக தெரியாது, அரசியல் கட்சியில் திமுகவில் இருக்கவங்களுக்கு கூட தெரியாது, தாவேக்கால இருக்கவங்களுக்கு கூட தெரியாது.
ஆமா, அந்த ஃபீல்டில் இருக்கும் எல்லாமே தெரியும்.
ஒருவரை முன்னிலையில் முதலமைச்சர் திமுக தலைவர் முன்னிலையில் சேர்றாங்கன்னா அது எதை உணர்த்துதுன்னா, விஜயை பார்த்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய கவலையை, அச்சத்தை, நடுக்கத்தை, பயத்தை உணர்த்துகிறது. அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். இதை பெருமையாக பேசுவது அவலமாக இருக்கிறது. எதுக்கு நீங்கள் இதை பெருமையாக பேசுகிறீங்க? இப்போ இந்த கட்சியிலேருந்து யாரோ ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வந்து சேர்ந்துடுறாருன்னா கூட ஓகே புரிஞ்சுக்கலாம். ஒரு நிர்மல்குமார் வராரு, இல்லை ஒரு அருண்ராஜ் வராரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து சேர்றாரு ஸ்டாலின் முன்னிலைன்னா அது நியூஸ். செல்வகுமார் சேர்றது எப்படி நியூஸோ?
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.